தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தவெகவுல இணையணும்னு நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் வர்றவங்களெல்லாம் சேர்த்துக்கிற மாதிரி இல்ல, ஜல்லடை போட்டு ஜலிச்சுதான் இப்போ ஒரு 6 பேரை போட்டிருக்காரு.
சல்லடை போட்டு சலிச்சதுல ஒருத்தர் ஏடிஎம்கேல இருந்து டிஎம்கே வந்து இப்ப டிவிகே வந்திருக்கிறாரு ஸ்ரீதர் அவர்கள்.
ராஜலட்சுமின்னு ஒரு முன்னாள் எம்எல்ஏ வந்திருக்காங்க இல்லையா, ஜெயலலிதா பர்சனலா பிக் பண்ண கேண்டிடேட்னு தான் தகவல். 2021 கட்சி தோத்துச்சு, உடனடியாக பாஜகவுக்கு தாவினாங்க. இப்ப திடீர்னு விஜய் கட்சியில வந்து சேர்றாங்க. எம்எல்ஏவா தாவேக்கால நிக்கணும்னு விரும்புறாங்க. கொடுக்கல அப்படின்னு வச்சீங்களேன், பாஜகல கொடுக்குறான்னா தாய் கட்சிக்கு போவாங்க. திமுகவுல பதவியை இழந்தவர்கள், வரி கொடுத்தவர்கள், உதயநிதியுடைய எழுச்சி பிடிக்காதவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. விஜய் பாஸ்கர்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, ஹெல்த் மினிஸ்டரா, அவரு கூட கொஞ்சம் ஏதோ வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிற மாதிரி. I think Vijay should be very very careful. அதிகாரத்தை மையமா வச்சு அரசியல் பண்றவங்களை சேர்க்காதீங்க. விஜய் மீதான அந்த வருமான வரி ரெய்டுக்கு தலைமையேற்று நடத்தியவரே டாக்டர் அருண்ராஜ் என்ற IRS அதிகாரி தான். அப்பத்திலிருந்து அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆகி தவெக ஆரம்பிக்கும் போதே வந்து சேரணுன்றதுக்காக VRS கொடுத்துட்டார். சரவணன் அண்ணாதுரைன்னு திமுக வழக்கறிஞர் இருக்காரு. அவரு என்ன சொல்றாருன்னா, இன்கம் டாக்ஸ் ரைடு நடந்தது, விஜயை காப்பாத்துறதுக்காக இவர் ஹெல்ப் பண்ணாராம், பிஜேபி உடைய இதா வந்திருக்கிறாராம். ஒரு தேர்தலில் கூட போட்டியிடாத ஒரு புதிய அரசியல் கட்சிக்கு 25% சப்போர்ட் இருக்குதுன்றது லேட்டஸ்ட் சர்வே சொல்ற உண்மை. முதலமைச்சர் யாரு பிடிச்சவர்னு பார்த்தா அதுல முதலிடத்துல விஜய் தான் இருக்காரு.
50 சீட்டு தான் ஜெயிப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வரும்பொழுது விஜய் மட்டும் சிஎம் கேண்டிடேட்டா இருப்பாரு அப்படின்றது ஒரு ரசிக மனப்பான்மையை மட்டும்தான் வெளிப்படுத்துது.
Singanallur KSG College of Arts and Science, JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. UG, PG மற்றும் PhD கோர்ஸ்கள் உள்ளது. BSc Nursing 4 years course, no donation, no capitation. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது ck mathivaanan sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏடிஎம்கேல முன்னாடி இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் டிஎம்கேல முன்னாடி இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் சமீபத்துல டிவிகேல சேர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய பொறுப்புகள்ல இருந்தவங்களும் சேர்ந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு அரசியல் விமர்சகரா இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது எல்லாரும் ஜெயிக்கிற குதிரை மேலதானே பந்தயம் கட்டுவாங்க. ஆகவே தவெகவுல வந்து இணையணும்னு நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு மேல வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் கூட எனக்கு தெரியும். ஆனா விஜய் அவர்கள் வந்து ரொம்ப நிதானமாக எல்லாரையும் வர்றவங்களெல்லாம் வாங்க வாங்கன்னு சேர்த்துக்கிற மாதிரி இல்லை. வரக்கூடியவர்கள் வந்து கட்சியின் கொள்கைகளை நம்ம கட்சி ஆட்சியில வர்றதுக்கு ஏதாவது வகையில உதவுவாங்களான்னு பார்த்துதான் நல்லா ஜல்லடை போட்டு ஜலிச்சுதான் இப்போ ஒரு 6 பேரை ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்டா போட்டிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
அதுல இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த சல்லடை போட்டு சலிச்சதுல ஒருத்தர் வந்து ஏடிஎம்கேல இருந்து டிஎம்கே வந்து இப்ப டிவிகே வந்திருக்கிறாரு.
அதுல
யாருன்னா ஸ்ரீதர் அவர்கள். இப்படி கட்சிகள் தாவிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து தவெகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு முற்போக்கு சிந்தனையாளரா இருப்பாரு, எந்த அளவுக்கு ஒரு ஒரு அடித்தளமா இருப்பாருன்னு நான் நம்புறது சார்?
நீங்க சொல்றது ரொம்ப சரியான கருத்து, நான் ஒத்துக்கிறேன். அதாவது பதவிக்காக அதிகாரத்துக்காக கொள்கை கோட்பாடுகள் ஏதுமின்றி அந்த மரம் விட்டு மரம் தாவும் மந்திகளை போல கட்சி தாவுவார்கள். அந்த கட்சி தாவிகளை வந்து எந்த காரணம் கொண்டாலும் விஜய் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று என்னுடைய தனிப்பட்ட கருத்து. டேவிட்சன் ஒருத்தர் இருக்காரு ஸ்ரீவைகுண்டம், அவரு அதிமுகல சேர்ந்து அதிமுகல தான் எம்எல்ஏவா இருந்து திமுகல.
ஆமா, கண்டிப்பா.
ஆனா அவர் இப்ப சமீபத்துல இருந்தது அதிமுக, ஜெயலலிதா இருக்கும்போது திமுகல இருந்து விலகி அதிமுகல சேர்ந்துட்டாரு.
ம்.
இப்ப அவர் வந்து அதிமுகல இருந்து வந்ததாகத்தான் கருதப்பட வேண்டும். ஒரு கட்சியில ஒரு அரசாங்கத்துல பதவியில இருந்துட்டு அனுபவிச்சுட்டு அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு வராங்க அப்படின்றது போது ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அருண்ராஜ், அதாவது
கண்டிப்பா சார். அவரை பத்தி கேட்கணும்னு நினைச்சேன் நானு.
irs அதிகாரி அரசாங்க பதவியில இருந்து மக்களுக்கு நல்லது செய்யலான்றதை விட அரசாங்க அதிகாரத்தை கையில் எடுத்தா இன்னும் நிறைய மக்களுக்கு சமூகத்துக்கு சேவை செய்ய முடியும்.
ம்.
அதனாலதான் நான் வந்து அரசியல் கட்சியில இப்ப சேர்ந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு.
ம்.
விஜய் மீதான அந்த வருமான வரி ரெய்டுக்கு தலைமையேற்று நடத்தியவரே இந்த அருண்ராஜ் என்ற டாக்டர் அருண்ராஜ் என்ற IRS அதிகாரி தான். அப்பத்திலிருந்து அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆகி 20னா இப்ப 25ல இருக்கிறோம். 5 ஆண்டு காலமாக அவங்களுக்குள்ள ஒரு, அதாவது ரெண்டு பேரும் ஒரே சிந்தனையில இருந்தா நட்பாயிடுவாங்க இல்லையா? அவர் வந்து ஓராண்டுக்கு முன்னாலேயே தவெக ஆரம்பிக்கும் போதே வந்து சேரணுன்றதுக்காக அவருடைய அந்த IRS பதவியை VRS letter கொடுத்துட்டார், விருப்ப ஓய்வு. ஆனா அதை வந்து
ம். சோ அப்ப இதுக்காக தான் வந்து அந்த VRS அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டதா?
ஆமா ஆமா, ஆனா ஒன்றிய அரசு வந்து அதை கொடுக்காம இழுத்தடிச்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு. அப்புறம் இவர் வந்து இப்ப அக்செப்ட் ஆன ஒன்னும் 10 நாள்லயே இப்ப வந்து சேர்றாரு. ஆனா இதை திமுக உடன்பிறப்புகள் எப்படி ஆராய்ச்சி பண்றாங்க பாருங்க. நேத்து ஒரு சரவணன் அண்ணாதுரைன்னு திமுக வழக்கறிஞர் இருக்காரு. அவரு என்ன சொல்றாருன்னா, இந்த அருண்ராஜ் டாக்டர் வந்து இணைவது பிஜேபி வந்து ஆள் அனுப்பிச்சிருக்கு, இவர் வந்து பிஜேபியால் அனுப்பப்பட்டவர் அப்படின்னு. அதாவது அதுக்கு என்ன காரணம் சொல்ற, மடத்தனமா இருக்குது. இவர் எப்படி வக்கீலுக்கு படிச்சாரு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டுக்கெல்லாம் எப்படி போய் வாதாடுறாரு அப்படின்றத நினைச்சாலே எனக்கு சிரிப்பா இருக்கு. அதாவது என்ன சொல்றாருன்னா, 2020ல இன்கம் டாக்ஸ் ரைடு நடந்தது. அப்போ அதுல வந்து இவரை விஜயை காப்பாத்துறதுக்காக இவர் ஹெல்ப் பண்ணாராம். எல்லாம் கற்பனை, அதனால நட்பாச்சான். இன்னைக்கு வந்து அவர் வந்து பிஜேபி உடைய இதா வந்திருக்கிறாராம். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், பிஜேபி வந்து இவர் அனுப்புனா கட்சி தொடங்கினப்பவே விஆர்எஸ் கொடுத்தாரு, அனுப்பிச்சிருக்கலாமே. யார் வந்தாலும் இவங்களுக்கு எதிராக அவங்க பிஜேபி ஆளு, பிஜேபி டீம்ன்றது என்னைக்கு இந்த திமுகவினர் விட்டொழிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. நெகட்டிவான விஷயம் என்னன்னா, இந்த ராஜலட்சுமின்னு ஒரு முன்னாள் எம்எல்ஏ வந்திருக்காங்க இல்லையா, நேத்தே அந்த அம்மா கடை விரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, மேடையில பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
அத பத்தி தான் சார் கேட்க வந்தேன்.
இப்ப அந்த அம்மா வந்து மயிலாப்பூர்ல எம்எல்ஏவா ஆனது வந்து ஜெயலலிதா பர்சனலா பிக் பண்ண கேண்டிடேட்னு தான் தகவல். 2021ல அந்த கட்சி தோத்துச்சு, ஆட்சி அதிகாரத்தை இழந்தது. உடனடியாக பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு தாவினாங்க. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா விஜய் கட்சியில வந்து நேத்து சேர்றாங்க. விஜய் பாஸ்கர்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, ஹெல்த் மினிஸ்டரா புதுக்கோட்டை, அவரு கூட கொஞ்சம் ஏதோ வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிற மாதிரி அவரெல்லாம் சேர்த்தாருன்னா விஜய் அநேகமா விஜயுடைய அந்த மெயின் போக்கஸ் இருக்கு இல்லையா, ஊழலற்ற ஆட்சி, ஊழலற்ற நிர்வாகத்தை மக்களுக்கு கொடுப்பேன்னு, அது கம்ப்ளீட்டா ஸ்மாஷ் ஆயிடும். தவெகவின் கொள்கை என்ன? மதம் ஜாதியை சார்ந்து மக்களை பிளக்கிற ஒன்றிய ஆட்சியாளர்களை அவங்க ஐடியாலஜிக்கல் எனிமின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களையாவது அரசியல் எதிரின்னு தான் சொல்லியிருக்காங்க திமுகவை. அப்ப பாஜக இருந்து வரும்போது அவங்கள வந்து சேர்த்துக்கினது ரொம்ப தப்புன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப இப்படி பார்க்கும்போது
இது வந்து இல்ல
அதேதான் சார், இப்போ எப்படி பார்த்தாலும் ஐடியாலஜிக்கல் எதிரியா இருக்கக்கூடிய பாஜகல இருந்து வரக்கூடிய ராஜலட்சுமியும் சேர்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி டிஎம்கேல இருந்து வரக்கூடிய சில 2 பேரையுமே சேர்த்திருக்கிறாங்க.
ஏங்க, டிஎம்கேல வர்றவங்க ஒன்னும் இல்ல, டிஎம்கேல இருந்து வர்றவங்க, ஏடிஎம்கேல இருந்து வர்றவங்க, எந்த அரசியல் கட்சியில இருந்து வர்றவங்களும் பிஜேபில இருந்து வர்றவங்களும் ஒண்ணும் இல்லைங்க.
சோ இப்போ வந்து இது எதற்காக அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல சார்.
இந்து மக்களை இந்து மதத்தை தூண்டி இந்து சாம்ராஜ்யம் உருவாக்கணும்ன்ற ஒரு மத வெறி கொண்ட கட்சி. இப்ப அதுல இருந்து வர்றவங்களை நீங்க அசால்ட்டா சேர்த்துக்கினீங்கன்னா, இப்போ சிடிஆர் நிர்மல்குமார்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, கொள்கை பரப்பு செயலாளர். அவரு பாஜக ஐடி விங்ல தான் இருந்தாரு. திடீர்னு அண்ணா திமுகவுக்கு வந்தாரு. இப்ப அண்ணா திமுக வந்து டக்குன்னு தாவேக்காவுக்கு வந்தாரு. So I think Vijay should be very very careful. அது வந்து நான் சொல்றேன்,
இப்போ இதுல வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல சிலர் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்க சார்.
RAC கூட இருக்காங்க.
வெயிட்டிங் லிஸ்ட்
திமுகவுல பதவியை இழந்தவர்கள், பறி கொடுத்தவர்கள், இப்போ உதயநிதியுடைய எழுச்சி பிடிக்காதவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இப்ப எல்லாருக்கும் வந்துங்க தவெக வந்து ஒரு ஜெயிக்கிற குதிரைன்றத தெரிஞ்சு போச்சு. அரசல் புரசலா ஒரு 25% சப்போர்ட் இருக்குதுன்றது லேட்டஸ்ட் சர்வே வந்து சொல்ற உண்மை. அதாவது இன்னும் 10 மாசம் இருக்கு. இந்த 25-26%லாம் அவர் வந்து பிறந்த நாளுக்கு அப்புறம் சுற்றுப்பயணம், மாநாடுகள், மக்களை சந்திக்கிறதுக்கெல்லாம் போகும்போது இது இன்னும் பல மடங்கு பெருக போகுது. மற்ற கட்சிகளுக்கெல்லாம் குறையதான் செய்யுமே தவிர தவெக தான் ஒன்லி இன்க்ரீசிங். பாத்தீங்கன்னா 10%ல தொடங்குச்சு அந்த கட்சி தொடங்கும் போது, அது இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா 26% லேட்டஸ்டா குமுதம் ரிப்போர்ட்டர் பத்திரிகையில விரிவா வந்திருக்கு.
குமுதம் வெளியிட்டு இருக்கக்கூடிய தரவு அது.
இப்ப அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு முறை கூட ஆட்சிக்கு வராத, ஆட்சி அமைக்காத, ஒரு தேர்தலில் கூட போட்டியிடாத ஒரு புதிய அரசியல் கட்சிக்கு, இது உலகத்திலே எங்கேயும் நடந்திருக்காது, 26% வாக்கு சப்போர்ட் மக்கள் ஆதரவு இருப்பதும், முதலமைச்சர் யாரு உங்களுக்கு பிடிச்சவர்னு பார்த்தா அதுல முதலிடத்துல விஜய் தான் இருக்கார், ரெண்டாவது இடத்துல எடப்பாடி, மூணாவது இடத்துலதான் ஸ்டாலின்.
இது இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா சார், கரெக்ட், நீங்க சொல்றபடி பார்க்கும்போது விஜய் அவர்கள் முதலிடத்துலதான் இருக்காரு. ஆனா இது வந்து ஒரு ரசிக மனப்பான்மையின் வெளிப்பாடா தானே பார்க்கப்படுது எல்லார் மத்தியிலுமே. ஏன் அப்படின்னா 50 சீட்டு தான் வந்து அவங்க வந்துட்டு ஜெயிப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வரும்பொழுது அதுல டிவிகேவனுடைய சேர்ந்த விஜய் மட்டும் சிஎம் கேண்டிடேட்டா இருப்பாரு அப்படின்றது ஒரு ரசிக மனப்பான்மையை மட்டும்தானே வந்து வெளிப்படுத்துது. ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் இப்படி வந்து
ஏங்க நான் கேக்குறேன், இந்த ஒப்பீனியன் போல் எடுத்தவங்க விஜய் ரசிகர்கள்கிட்ட மட்டும்தான் எடுத்தாங்களா? சொன்னாங்களா உங்ககிட்ட? அப்படிலாம் இல்லைங்க. தமிழகத்தில் இருக்கிற பல தொகுதிகள் ரெப்ரசன்டேட்டிவ் கான்ஸ்டுவன்சிஸ், அதுக்காக 234 தொகுதியிலையும் போய் எடுத்தாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அதுக்குன்னு சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு, மெத்தட்ஸ் இருக்கு. சில ரெப்ரசன்டேட்டிவ் தொகுதிகள் ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், இளைஞர்கள் இப்படி பிரிச்சு தான் எடுத்திருப்பாங்க. நீங்க சொல்றதை பார்த்தா இந்த 30% வந்தது காரணம் முதல்ல முதலமைச்சர் யார் வரணுன்றதுல விஜய் வந்ததுக்கு அவங்க ரசிகர்கள் தான் ஓட்டு போட்டாங்கன்னா ரசிகர்கள்கிட்ட மட்டுமா இது எடுத்தாங்க? இல்ல, ஓவராலா அதாவது தமிழ்நாடு மக்கள் இன்னைக்கு அவரை ஒரு மாற்றத்தின் பிரதிநிதியா பாக்குறாங்க. அதை நம்ம எவ்வளவு மறுக்க நினைத்தாலும் அது மே 2026 அது உண்மையாக போகுதுங்க. அதனாலதான் நான் what I advise to mister விஜய்னா, he should be little careful in choosing people, giving position to இந்த பார்ட்டி. ஏன்னா இப்போ ராஜலட்சுமி வராங்க, அவங்க நாளைக்கு டிவிகேலேயே விட்டு வெளியே போக மாட்டாங்கன்றதுக்கு ஏதாவது இது இருக்கா? ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன பொண்ணு வைஷ்ணவி, சின்ன பொண்ணு அது, அதுக்கு வந்து பதவி கிடைக்கலன்னு கொஞ்சம் கோயம்புத்தூர்ல என்ன ஆச்சு? திமுகவுக்கு போயிடுச்சு. அப்ப நம்ம சமூகம் அப்படி இருக்குங்க. அதனால வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்ப அருண்ராஜ் டாக்டர் மாதிரி ஆட்கள் வரலாம். அதே போல எந்த பதவியிலும் இல்லாத எந்த கட்சியை சார்ந்தவங்களையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அவங்கெல்லாம் தப்பு பண்ண மாட்டாங்க. ஒரு எங்க தலைவர் ஒருத்தர் சொல்லுவாரு, இந்த மீன் வந்து அழுக ஆரம்பிச்சதுன்னா தலையில இருந்து தான் அழுக ஆரம்பிக்கணும், வால்ல இருந்து. அது போல எங்க ஊழல், எங்க மோசமான விஷயம்னா யாரெல்லாம் அதிகாரத்துக்கு கிட்ட இருக்காங்களோ, அதிகாரத்தை சுவைக்கிறாங்களோ அங்கதான் ஊழல் முறைகேடு எல்லாம் வரும். அப்போ இவருடைய மெயின் பிளாங்க், விஜயுடைய மெயின் பிளாங்க் என்னன்னா குடும்ப அரசியல், லஞ்ச லாவண்யமற்ற நிர்வாகம். அப்ப இதை வந்து அடைவதற்கு இவங்கெல்லாம் பயன்படுவாங்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. அதுல அவர் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்னு தான் என்னுடைய வேண்டுகோள்.
அப்போ இவங்க வந்து இப்ப கட்சி தாவுவாங்களா அப்படின்ற ஒரு பயம் அப்படிங்கிறது தவெகவினருக்கு இருக்கதான் செய்யுது.
ஏங்க, யாரா இருந்தாலும் இப்போ திமுகவுக்கு போன தேர்தலில் பெண் அமைப்போடு சேர்ந்து பிரசாந்த் கிஷோரோடு சேர்ந்து வேலை செஞ்சவர் தான் ஆதவ் அர்ஜுனா. திமுக வெற்றிக்காக உழைத்தவர் ஆதவ் அர்ஜுனா. அவருக்கும் மாப்பிள்ளை சபரீசனுக்கும் இன்னைக்கும் நட்பு இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. அப்ப திமுக உழைத்தவர் அங்க எம்பி கேட்டாரு, அவருக்கு எம்பி கொடுக்கல, ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுக்கல. இப்ப விசி கேக்கு வந்து சேர்ந்தாரு. இப்ப is a நான் தலித் ஆதவ் அர்ஜுனா. அப்ப அவரு வந்து ஒரு தலித் மெயினா இருக்க, அது ஒன்றும் தலித் பார்ட்டி நான் சொல்லல, ஒடுக்கப்பட்ட மக்கள் மெயினா இருக்கக்கூடிய அந்த விடுதலை சிறுத்தைகளை வந்து சேர்ந்தாரு. வந்தவுடனே அவருக்கு துணை பொதுச் செயலாளர்ல ஒருத்தர் ஒரு பதவியை கொடுத்தாரு விசிகா தலைவர் தொல் திருமாவளவன். அவரை நம்பகமா வச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா அங்க இருந்து என்னாச்சு, அவர் ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தாங்க. அவர் வெயிட் பண்ணியிருக்கலாம், அந்த ஒழுங்கு நடவடிக்கை 6 மாசம் முடியிருக்கு. ஆனா என்ன பண்ணாரு, இவர் ரிசைன் பண்ணிட்டு நேரா தாவேக்கால வந்து ஜாயின் பண்ணாரு. இப்ப தாவேக்கால வந்த உடனே என்னாச்சு, அவருக்கு வந்து பொதுச் செயலாளர் எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட்னு கொடுக்குறாங்க. அப்போ சில நபர்கள் எங்க போனாலும் அங்க போய் உட்காந்துருவாங்க தலைமை பொறுப்புலன்னா அது வந்து அவ்வளவு ஆரோக்கியமா இல்லை. இப்ப நாளைக்கு இவர் வேற இடத்துக்கு போக மாட்டாருன்னு யாரையும் நான் சொல்றேன், இப்ப நான் ஒரு தனி நபரை சொல்லைங்க. இன்னைக்கு சமூகம் அப்படி இருக்குங்க. அவங்களுக்கு ஆசைகள் நிறைவேறல, அவங்களுக்கு அதிகாரம். இப்ப நான் வைஷ்ணவின்னு ஒரு சின்ன பொண்ணு சொன்னேன், ஒரு சாதாரண ஒரு வார்டுல இருக்கிற ஒரு பெண், அவர் எதிர்பார்ப்பு என்ன, அங்க ஏதாவது மாவட்டத்துல போஸ்ட் எதிர்பார்த்திருக்கும் கோயம் மாவட்டம், அது கிடைக்கலன்னு அது திமுக போய் சேர்ந்துட்டு இன்னைக்கு பேசிட்டு இருக்குது இணையத்துல.
யார தவெகவை எதிர்த்து திமுக அதை பயன்படுத்துது. அப்போ அந்த லெவல்லயே அப்படி இருக்காங்க பதவிக்காகனா, பொறுப்புக்காக, அதிகாரத்துக்காக. இப்ப வந்து ஆட்சியில வரப்போகுது தவெக. அப்போ அதை நோக்கி படையென வருவாங்கல்ல, முன்னால் இந்நாள் சீட்டு கிடைக்காதவங்க. இப்ப இன்னும் நான் சொல்ல போறேன், இப்பதான் நான் லேட்டஸ்டா தொலைக்காட்சியில சிபிஎம் மாநில செயலாளர் பே சண்முகம் அவர்களுடைய ஒரு நேர்காணலை பார்த்தேன். அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, போன முறை நாங்க வேற வழி இல்லாம 6 தொகுதியை திமுக கிட்ட இருந்து நாங்க ஒத்துக்கிட்டோம். ஒருபோதும் நாங்க சிபிஎம் மார்க்சிஸ்ட் கட்சி இவ்வளவு குறைவாக போட்டி போட்டதே கிடையாது. மேக்சிமமா நாங்க 22 தொகுதியெல்லாம் அதிமுக கூட்டணியிலும் சரி திமுக கூட்டணியிலும் நாங்க போட்டி போட்டிருக்கோம். கடந்த முறை பாஜக வந்துரும், அதிமுக அப்படிலாம் இருக்காங்கன்றதாலதான் நாங்க விட்டு கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு நிச்சயமாக எங்க மாநில மாநாட்டு தீர்மானம் படி இதை நாங்க அதிகரிப்போம், இதை அதிகரித்து கேட்போம், இதை நான் 6க்கெல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி இல்லாமல் திமுகவால ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்றாரு. அப்ப நிறைய விஷயங்கள் நடக்குங்க. இப்ப நபர்களை நான் சொல்ல, கட்சிகளே அணி மாறும். பிரேமலதா ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பாத்தீங்க இல்லையா? இப்ப அவங்க பேசுனாங்க, அந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்துட்டே இருக்கீங்க இல்லையா? இரங்கல் தீர்மானம் விஜயகாந்த் நிறைவேற்றின ஒன்னும் இவரு திமுக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்க? இந்த பக்கம் எடப்பாடி அவருடைய துணை பொதுச் செயலாளர் முனுசாமியை விட்டு 2026 உங்களுக்கு ஒரு மாநிலங்களவை சீட்டு கொடுக்கப்படும்னு உறுதி கொடுக்குறாரு. ஆனா கூட்டணியில் தொடர்றீங்கன்னு சொல்றாரு. அவங்க என்ன சொல்றாங்க? இல்ல நாங்க வந்து எந்த கூட்டணின்றத நாங்க ஜனவரி மாசம் கடலூர்ல மாநாடு போட்டு தான் முடிவு பண்ணுவோம் அப்படின்றாங்க. இன்னொருத்தர் இன்னொரு இடத்துல கேட்கிறாரு, தவெகவோட உங்களுக்கு கூட்டணி உண்டான்னு. அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லலாம்? நாங்க முடிவு ஜனவரி 9 தாங்க பண்ணுவோம் கடலூர்ல சொல்லியிருந்தா கரெக்டான பதில். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதை ஏங்க எங்கிட்ட கேக்குறீங்க, போய் விஜய் கிட்ட கேளுங்க, நான் 20 வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்கன்றாங்க. அப்படின்னா விஜய் வந்து இவங்க கிட்ட கூட்டணி வருவாரான்னு கேட்கணுமா? ஆக இன்னைக்கு வந்து கட்சிகள் வந்து என்ன நிலை எடுப்பார்கள் என்பதே மிகப்பெரிய இதுவா இருக்கு. இப்ப ராமதாஸ் பாமக ரெண்டா இருக்கு. இப்ப ராமதாஸ் என்ன நிலை எடுப்பார் அப்படின்றது தெரிஞ்சிடும் கொஞ்ச நாள்ல. ஆக கட்சிகளே வந்து அணி மாறும் அணியில இப்ப விசிகா மட்டும் என்ன சாஸ்வதமா திமுகவிலேயே நாங்க இருப்போம்னு எழுதி கொடுத்துருக்காங்களா என்ன? அவங்களுக்கும் போன வாட்டி 6 6 தொகுதி தான். அது வந்து அவங்களுடைய மக்கள் ஆதரவுக்கும் அவங்களுடைய வளர்ச்சி அடைஞ்சிருக்கிற சூழலுக்கும் போதுமானதல்ல. ஆனா இதை என்ன நினைக்கிறாங்க திமுக, என்ன நினைப்பாங்க, நம்ம ஒரு 170 தொகுதியில போட்டி போடணும்பா, இல்லைன்னா நம்ம சின்னத்துல 170 பேரை நிக்க வைக்கணும்பா.
அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப இந்த கான்ட்ரடிக்ஷன் கண்டிப்பா வரும் மாதங்களில் வரும். எல்லா கட்சியும் தங்கள் கட்சியை வந்து பலப்படுத்தணும், அதிகப்படுத்தணும். இந்த தேர்தலில் நம்ம 20 இருக்குன்னா அடுத்த தேர்தலில் ஒரு 30 40 கேட்கணும்னு தான் நினைப்பாங்க. இப்ப மதிமுக எல்லாம் ஒத்துக்குவாங்களா எவ்வளவு தொகுதி கொடுக்கணும்னு? இப்போ அதனால வந்துங்க கட்சிகளே அணி மாறக்கூடிய சூழல் இருக்கும்போது தனி நபர்களெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. நான் வந்து எல்லாரையும் சந்தேகப்படு, டவுட் எவ்ரிபடி எவ்ரி திங் நான் சொல்ல. இது மாதிரி வந்து ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு கொள்கை வேறுபாடு, கருத்து வேறுபாடு வர்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு வந்து, இன்னொரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு வந்து, இன்னொரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு ஜம்ப் ஆகுறாங்க பாருங்க, பார்ட்டி ஹாப்பர்ஸ், கட்சி தாவிட்டே இருப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து நீங்க சேர்த்துக்கிறதுன்றது விஜய்க்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்கு விஜய் மேல. விஜய் வந்து நிதானமானவர், நல்லவர், எளிமையானவர், ஆடம்பரம் படோடாபம் இதெல்லாம் கிடையாது. அவர் தன்னுடைய இவ்வளவு பெரிய வருமானத்தை விட்டுட்டு மக்களுக்காக சேவை செய்வதற்காக வராரு. அவர் வந்தாருன்னா ஊழலற்ற நிர்வாகம் கிடைக்கும்னு உண்மையாவே ஜனங்க நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப அந்த நம்பிக்கையில தொலை போட்டுறக்கூடாது இந்த மாதிரியான சில ஆட்களை வர வச்சு. அதனால சேர்க்கணும். அதுக்காக நான் வந்து ரசிகர் மன்றம், விஜய் மக்கள் இயக்கத்தை வச்சே இந்த கட்சியை 234 தொகுதியிலையும் ஜெயிச்சிட முடியும்னு அவ்வளவு இம்ப்ராக்டிக்கலா நான் சொல்ல. அதாவது அவங்க ஒரு 50%னா உங்களுக்கு வந்து பொது வாழ்க்கையில ஏற்கனவே அறிமுகமா இருக்கிறவங்க நிச்சயமா ஒரு 50% இருக்கணும். இப்போ நல்ல தங்கத்துல கூட பித்தளை கலந்தா தானேங்க சரியான ஜுவல் கிடைக்கும். வெறும் தங்கத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, தெரியுமா இல்லையா? அப்போ பொது வாழ்க்கையில மற்ற கட்சியில ஏற்கனவே இருக்க அனுபவஸ்தர்கள் அவங்களெல்லாம் சேர்த்துக்கிறது தப்பு கிடையாது. அப்பதான் வளர்ச்சி அடையும் அவங்க பேஸ். இப்ப என்ன சொல்றாங்க,
அதுக்காக வந்து கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சியில இருந்து வர்றவங்களையும் சேர்த்துக்கணும்ன்றது நியாயம் இல்லைல்ல. அப்ப அப்படிங்கிறப்போ கட்சியினோட கொள்கை என்ன ஆகுறது?
இல்ல கொள்கைக்கு எதிராக வர்றவங்கன்னா நிர்வாகிகள், தலைவர்கள், முக்கிய பொறுப்புல இருந்து வர்றவங்க, எம்எல்ஏ எம்பியா இருக்கிறவங்கள கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆனா சாதாரண ஆள் வந்து எதையும் எதிர்பார்த்து வேலை செய்யறவன் இல்லைங்க. அவன் சாதாரண ஆளு. அவன் திடீர்னு வந்து சரி இந்த தேர்தலில் இவங்களுக்கு ஓட்டு போட்டோம், அடுத்த தேர்தலில் போடுவான். அப்ப அந்த மாதிரி ஆட்களை நம்ம சேர்த்துக்கிறது தப்பே கிடையாது. அதே போல அனுபவஸ்தர்கள் தேவை, அவங்களெல்லாம் கூட செலக்ட் பண்ணி எடுங்க. இந்த மாதிரி கட்சி தாவிகளுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா இவங்க வந்து எவ்வளவு நாள் இங்க இருப்பாங்க அப்படின்றது தெரியாது இல்லையா? நீங்க சப்போஸ் ஒரு கட்டத்துல ஒரு பதவி அவங்களுக்கு, அவங்க எம்எல்ஏ கண்டெஸ்ட் பண்ணணும்னு விரும்புறாங்க. இப்ப ராஜேஸ்வரியே வச்சிங்களேன், மயிலாப்பூர்ல எம்எல்ஏவா திரும்ப தான் தாவேக்கால நிக்கணும்னு விரும்புறாங்க. நீங்க கொடுக்கல அப்படின்னு வச்சீங்களேன், அதே பாஜகல கொடுக்குறான்னா அவங்க திரும்ப பாஜக தாய் கட்சிக்கு போவாங்க. இல்ல அண்ணா திமுகல கொடுக்குறோம் வாங்கன்னா போயிடுவாங்க. அப்ப பதவிகளை மையமாக வச்சு, அதிகாரத்தை மையமா வச்சு அரசியல் பண்றவங்களை சேர்க்காதீங்கன்ற.
Singanallur KSG College of Arts and சயின்ஸில் JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.